நண்பர்கள் வணக்கம். தட்டான் தட்டான் தும்பி என்ன வேணால் சொல்லுவாங்க. இது வந்து சிவப்பு கலர் தும்பி, Dragon fly பார்த்துருக்கீங்களா? இதுலேயே வந்து கருப்பாக இருக்கும் ஒன்று. அது வந்து நாங்கள் யானை தட்டான்னு சொல்லுவோம். அதோட கொஞ்சம் பெருசாக இருக்கும். தும்பிலே நிறைய இருக்குது. ஊசி தட்டான் பச்சை கலரில் இருக்கும், பச்சை தட்டான். இதெல்லாம் நாங்கள் சின்ன வயசில் பிடிச்சி பாலில் நூலை கட்டிலாம் விளையாடிருக்கோம். நீங்கள் யாராவது அது மாதிரி விளையாடிருக்கீங்களா? விளையாடி இருந்தால் சொல்லுங்கள் கமெண்ட்டில். ஸோ பார்த்துட்டிங்களா Dragon fly? கிட்ட போனால் பறப்பார் பாருங்க தலைவா. ஆ வாங்க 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 எங்க வாழை பிடிப்புமா? அதில் என்ன இருக்குன்னு சாப்பிட்டுட்டு இருக்காரு. அதாவது தலைவர் என்ன பண்ணுறீங்க சார்? மரவள்ளி குச்சி நட்டு வச்சுருக்கோம், அதிலே தான் திரும்ப திரும்ப வந்து உட்காந்துட்டு இருக்காரு. உங்களுக்கு என்ன அதில் பிடிச்சிருக்குன்னு தெரியல. தலையை கவுத்தது சாப்பிட்ற மாதிரியும் தெரியல. சாப்பிட்றாரா? மைக்ரோஸ்கோப் இருந்தால் பார்க்கலாம். He is doing something. என்ன பண்ணுறான் என்ன பண்ண? ஓகேடா, என்ஜாய் பண்ணு.